அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு. தினமும் சுபுஹு மற்றும் மகரிபு தொழுகைக்கு பின்பு ஹஸ்பி அல்லாஹுல் ஹசீப், அதாவது ஹசீபான கணக்கு கேட்கும் அல்லாஹுவின் உதவியை நாடுகிறேன் என்பது இதற்கு பொருள். இந்த திருநாமத்தை யா ஹசீபு அப்படிங்கிற இந்த திருநாமத்தை 70 தடவைகள் ஓதி வந்தால் இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் திருடர்களாலும் நயவஞ்சகர்களாலும் பகைவர்களாலும் உண்டாகும் தீங்குகளை விட்டு நம்மளை பாதுகாப்பாங்க. அதனால் இந்த சிறிய திருநாமத்தை மனனம் செய்து மகரிபு தொழுகைக்கு பிறகும் ஃபஜர் தொழுகைக்கு பிறகும் நாம் ஓதி அல்லாஹுடைய அருளை பெற்றுக்கொள்ளுவோம். அடுத்தது, நாம் ஒரு விஷயத்தை இது நடக்கணும் அப்படின்னு நம்மளுடைய தொழில்லையும் சரி இல்லை படிப்புலேயும் சரி, உதாரணத்துக்கு சொல்கிறேன், அதை நம்ம மறுபடியும் மறுபடியும் நாம் ட்ரை பண்ணிட்டே இருப்போம். அந்த காரியம் கொஞ்சம் தள்ளி போய்கிட்டே இருக்கும். என்ன காரணம்னே நமக்கு புரியாது. அப்படி இருக்கும் பொழுது யா ஹக்கீமு, நுண்ணறிவு உடையோனே அப்படின்னு அதற்கு அர்த்தம். இந்த திருநாமத்தை நாம் நினச்ச காரியம் வெற்றி பெறணும் அப்படின்னு மனசில் நினச்சிக்கிட்டு நாம் ஓதி வந்தோம்னா இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் அந்த வெற்றியை நமக்கு பெற்று தருவாங்க. இன்ஷா அல்லாஹ் இத்தகைய திருநாமத்தை ஓதி பலன் பெறுவோம்.